ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam நேயர்களுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். Astro three sixty நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்கணுங்கிற பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே ஒருவருடைய கனவுல வந்து கோயிலோ அல்லது தெய்வங்களோ வந்தது அப்படின்னா அது நல்லதா அப்படிங்கிற கேள்விக்கு உண்டான ஒரு பதிலை தான் பார்க்க இருந்துகிட்டு இருக்கிறோம். அதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தெய்வம் வந்தால் நல்லது கெட்டது ஏதோ இருந்துக்கிட்டு இருக்கட்டும், ஆனால் எது வந்தால் நல்லது, கனவுல வந்து எதை பார்த்தால் நல்லது அப்படிங்கிற கேள்வியும் கேட்டிருக்கீங்க. அந்த வகையில் பொதுவாகவே கனவுல தெய்வம் வந்தால் சொப்பன சாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய கனவு சாஸ்திரத்தில் வந்து பொதுவாகவே ஒருவருடைய கனவுல தெய்வம் வந்தது அப்படின்னா அது மிக மிக நன்மையானதாக இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, எதிர்பாராத ஏமாற்றமில்லாத நல்ல நல்ல மாற்றங்களை நல்கக்கூடிய காலங்கள் பக்கத்தில் இருக்குதுங்கிற விஷயத்தை உணர்த்தக்கூடிய அமைப்பு இந்த தெய்வங்களை கனவுல பார்க்கக்கூடிய அமைப்புக்கான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து எந்த தெய்வத்தை பார்க்கலாம் அப்படின்னு கணக்கு கிடையாது. தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் பொதுவாக நம்ம நிகழ்ச்சியில் வந்து பதிவு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கடந்த நிகழ்ச்சிகளில் சொல்லியிருப்போம், ஆங்கார தெய்வம், அதே சமயத்தில் வந்து அமைதியான தெய்வம் சொல்லியிருப்போம். தெய்வங்களை இரண்டு வகையை பிரித்து சொல்லியிருப்போம். அதில் வந்து ஆங்கார தெய்வமாக அகங்கார தெய்வமாக ஒரு பிரிவு, இன்னொன்று வந்து அமைதியான தெய்வமாக இன்னொரு பிரிவு வந்துட்டு இருக்குது. அமைதியான தெய்வங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் இல்லாமல் அமைதியாக சொகுசான வாழ்க்கை அமையக்கூடியது, நீண்ட நாள் நீங்கள் எதிர்பார்த்த பொன் பொருள் சேரக்கூடியது, திருமண வயசில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நகை நட்டு வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. இந்த மாதிரியான நன்மைகளை நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். அதுவே வந்து ஆங்கார தெய்வங்களை பார்த்தீங்கன்னு வைங்களே, அந்த மாதிரி தெய்வம். இப்போ ஆங்கார தெய்வம்னா என்ன? அதாவது காளியம்மன், வனபத்திரகாளி, துர்க்கையம்மன், அதே சமயத்தில் வந்து அதாவது இந்த காவல் தெய்வம் சொல்லும் இல்லையா, இந்த மாதிரியான தெய்வங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அகங்கார தெய்வமாக இருந்துகிட்டு இருக்குது. அமைதியான தெய்வம்ங்கிறது காமாட்சி, மீனாட்சி, மாரியம்மன், இந்த மாதிரியான திரௌபதி அம்மன், இதுவெல்லாம் அமைதியான தெய்வமாக இருந்துகிட்டு இருக்குது. இதில் ஆங்கார தெய்வங்களை பார்க்கும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அதுவும் நல்லது தான் நடக்கும், நன்மையானதாக தந்துகிட்டு இருக்கும். எந்த மாதிரி? உங்களுடைய கனவுல காளியோ வன பத்திரகாளியோ அல்லது துர்க்கையம்மனோ இந்த மாதிரியான தெய்வங்கள் வந்து காட்சி கொடுத்தது அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், அதாவது தேவையில்லாத எதிர்ப்பு இருக்கும், தேவையில்லாத பிரச்சனை இருக்கும், தேவையில்லாத கெட்ட பேர் இருக்கும், அதுவெல்லாம் தானாகவே விலகக்கூடிய ஒரு அமைப்பு. அல்லது யார் உங்களுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தினாங்களோ அவங்க வீணாக போகக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்குள்ளேயோ அல்லது ஒரு மாதத்துக்குள்ளேயோ நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த கனவுல அகங்கார தெய்வங்கள் வரும்பொழுது நாம் தெரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு வந்து கோர்ட்டு, வம்பு, வழக்குன்னு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இருந்துகிட்டு இருக்கும். நீதிமன்ற பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா சொந்த பந்தங்களே அவங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகளில், பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் இந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்கும். அதுவெல்லாம் உங்களுக்கு நியாயமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய, சந்தோஷமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் இந்த மாதிரியான தெய்வங்களை பார்க்கும் பொழுது. அதே மாதிரி கோயில் கோபுரத்தை பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்களோ அந்த நிலையிலிருந்து கொஞ்சமாவது உயரக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குதுங்கிற விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்க முடியும். எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலுடைய கோபுரத்தை, அதுவும் சாதாரணமாக இந்த மூன்று கலசம் இருக்கக்கூடிய கோபுரமாக இருந்தாலும் சரி, ஐந்து கலசம் இருக்கக்கூடிய கோபுரமாக இருந்தாலும் சரி, ஒன்பது கலசங்கள் இருக்கக்கூடிய கோபுரமாக இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு கலசங்கள் இருக்கக்கூடிய கோபுரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான கோபுரங்கள் அல்லது ராஜகோபுரம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வடிவிலான ராஜகோபுரமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான கோபுரங்களை பார்க்கும் பொழுது நீங்கள் மேன்மைக்கு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். ராஜ கோபுரங்களை பார்க்கும் பொழுது உங்களுடைய நீண்ட நாள் அரசியல் ஆசைகள் நிறைவேறக்கூடிய பாக்கியங்கள் இருந்துகிட்டு இருக்கும். இல்லை சார், நான் ஏற்கனவே அரசியல் இருந்துகிட்டு இருக்கிறேன், ஆனால் அரசியல் எனக்கு வந்து சரியான ஒரு அடையாளம் இல்லை, சாதாரணமாக போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன், பத்தோட பதினொன்னா இருந்துகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களுடைய கனவுல ராஜ கோபுரம் வந்தது அப்படின்னா, கோபுரம்ங்கிறது மூன்று கலசம், அஞ்சு கலசம், ஒன்பது, பன்னெண்டு சொன்னோம் இல்லையா, இதில் ராஜ கோபுரத்தை வந்து உங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் அடிமட்ட தொண்டனாக இருந்தால் கூட உயர்மட்ட பதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும் அப்படிங்கிறது இந்த ராஜகோபுரம் எடுத்து சொல்லுது. அதே மாதிரி கனவுல வந்து கோயில் மணி அடிக்கிற மாதிரியோ அல்லது பசுமாடு கோயில் மணி அடிக்கிற மாதிரி கனவு கண்டவன் வைங்களே, உங்களை விட பல மடங்கு தகுதிக்கு மேலே உள்ளவர்கிட்ட, உங்களை விட பல மடங்கு அதிகாரம் உள்ளவங்க கிட்ட உங்களுக்கு எதிர்ப்பு இருந்துன்னு வைங்களேன், அவங்க அடியோடு விலகக்கூடிய அந்த எதிர்ப்பு தவிடுபடியாகக்கூடிய, ஏன் அகில உலகத்தில் உள்ள அத்துணை எதிர்ப்புகளும் அடியோடு தவிடுபடியாகக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த கோயில் மணி ஓசை கனவுல வந்ததுன்னா தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி கனவுல வந்து சாதாரணமாகவே இந்த பசுமாடு இருக்குன்னு வைங்களே, இந்த பசுமாட்டை கோ மாதா என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் குல மாதாவாக திகழக்கூடிய ஒருவர் நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய, அளவுகோல் இல்லாமல் ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய ஒரே மிகப்பெரிய அமைப்பு இந்த கோதானத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணணும்னா இந்த கோதானம், அதாவது இந்த கோ சம்மந்தப்பட்ட இந்த மாட்டை வந்து பசு மாட்டை வந்து நம்ம நிறைய பேர் கையெடுத்து கும்பிட்றதில்ல. குபேரனை கும்பிட்டா சம்பத்து வந்துடும், அஷ்டலட்சுமி கும்பிட்டா நமக்கு நிறைய காசு வந்துருங்கிற ஆசையில் வந்து அதாவது வகை தெரியாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சன்னதிக்கு போய்கிட்டு இருக்கிறோம். சாதாரணமாக பசுமாட்டை பார்த்து நமஸ்காரம் பண்ணாலும் சரி, பசுமாட்டுடைய பின்புறத்தை பார்த்து நமஸ்காரம் வச்சுக்கிட்டாலும் சரி, பசுமாட்டுடைய பின்புறத்திலிருந்து வரக்கூடிய அந்த கோமியத்தை சிறுநீர் எடுத்து தலைக்கு தெளிச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது பசுமாட்டுடைய பின்புறத்தை உங்களுடைய கனவுல சொற்பனத்தில் பார்த்தாலும் சரி, உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்பு கிடைக்குது, மிகப்பெரிய சிறப்புகள் கிடைக்குது.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத ஒரு நன்மையை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் பக்கத்திலேயே கிடைக்க போகுது போகுதுங்கிற விஷயத்தை வந்து இந்த பசுமாட்டை கனவுல பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். பசுமாடு மட்டுமல்ல, சாதாரணமாக பஞ்ச கல்யாணி என்று சொல்லக்கூடிய இந்த கழுதை இருக்கு இல்லையா, இந்த கழுதையை கனவுல பார்த்தால் கூட உங்களுடைய கஷ்டம் தீருதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அமைப்பாக எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய நிகழ்ச்சியில் வந்து நிறைய நிகழ்ச்சியில் சொல்லியிருப்பேன், இரண்டு கழுதையை போட்டோ பிடிச்சி வீட்டில் மாட்டினா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நம்புகிற நிறைய பேர்த்துக்கிட்ட போய் அவங்க ஒவ்வொருத்தரையும் திருத்த முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, வீட்டில் வந்து கண்ட கண்ட படங்களை மாட்டுறதை விட கடவுள் படத்தை மாட்டலாம், கணவன் மனைவி படத்தை மாட்டலாம். கழுத படத்தை மாட்டி வச்சுட்டு எனக்கு யோகம் வரும்னு ஒரு காலத்தில் வந்து நம்ம நம்பிட்டு இருந்தோம் இல்லையா, அதை நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா. அந்த ஒவ்வொருவரையும் திருத்துவதற்கு என்னுடைய வேலை கிடையாது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒரு சில உண்மைகளை புரிய வைக்கிறது நம்மளுடைய நிகழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை நான் மறுப்பில்லாமல் எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அந்த கழுதையை நீங்கள் கனவுல பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் கிடைக்குது அப்படிங்கிறது, அதே கழுதை நீங்கள் வீட்டில் ஒரு சுபகாரிய பேச்சு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு கழுதை கத்துச்சுன்னு வைங்களே, அந்த சுபகாரியம் தடையில்லாமல் நடக்குங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி சொப்பன சாஸ்திரத்தில் வந்து நீங்கள் சொப்பனத்தில் கனவுல காணக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் கடவுளுடைய அருள் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் உயரக்கூடிய தகுதி உண்டுங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் கனவு அப்படிங்கிறது பொதுவாகவே உங்களுடைய உள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து கனவாக வெளிவருது அப்படின்னு விஞ்ஞானம் சொல்லுது. ஆனால் உங்களுடைய எதிர்காலத்தில் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லக்கூடிய கண்ணாடி தான் கனவு அப்படிங்கிறத சொப்பன சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதனால் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய தகுதிக்கு எது நடக்குமோ அது கனவாக வந்து உங்களுடைய குலதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு சில சமிசைகள், அதாவது ஒரு சில விஷயங்களை சூட்சமமாக எடுத்து சொல்லுதுங்கிற விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தை பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K Ram.